எங்கள் ஊர் கும்பகோணம். குறிப்பு சட்டகம். முன்னுரை. அமைவிடம். பெயர் காரணம். தொழில்கள். சிறப்புமிகு இடங்கள். திருவிழாக்கள். மக்கள் ஒற்றுமை. முடிவுரை. முன்னுரை. எங்கள் ஊர் கும்பகோணம். கோவில்களின் நகரம் என்று அழைக்கப்படும் எங்கள் ஊரை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். அமைவிடம். கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த நகரமானது காவேரி மற்றும் அரசலாறு என்னும் இரண்டு ஆறுகளால் சூழப்பட்டுள்ளது. பெயர் காரணம். பேருழி காலத்தில் பிரம்மனின் வேண்டுகோளுக்கு இணங்கி இறைவன் தந்த அமுத கலசம் தங்கிய இடம் இந்நகரமே. ஆகையால் இந்நகரம் கும்பகோணம் என்று பெயர் பெற்றது. தொழில்கள். கும்பகோணம் வெற்றிலை மற்றும் பாக்கு தயாரிப்பதில் முன்னணி வகிக்கிறது. இங்கு பித்தளை, வெண்கலம், தாமிரம் பாத்திரங்கள், பட்டு, பருத்தி துணி, சர்க்கரை மற்றும் மண்பாண்டங்கள் அதிக அளவில் தயாரிக்கப்படுகின்றன. சிறப்புமிகு இடங்கள். ஐராவதேஸ்வரர் கோவில், நாகேஸ்வரன் கோவில், ஆதிகும்பேஸ்வரர் கோவில், ஸ்ரீ பிரம்மா கோவில், மகாமகம் தொட்டி முதலியவை சிறப்புமிகு இடங்களாகும். திருவிழாக்கள். மாசி மகத் திருவிழா, சுவாமிநாத சுவாமி கோவில் சித்திரை திருவிழா, சாரங்கபாணி கோவில் தேர் திருவிழா முதலியவை இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும் திருவிழாக்கள். மக்கள் ஒற்றுமை. கும்பகோணத்தில் பல்வேறு மதத்தினர் வாழ்கின்றனர். அனைவரும் அமைதியாய் ஒற்றுமையாக வாழ்வதை காணலாம். முடிவுரை. இந்து கலாச்சாரத்தின் முக்கிய மையமாக இருக்கும் கும்பகோணத்தை பாதுகாப்பது நமது கடமையாகும்.